Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு பிளவுஸ் வச்சு எப்படி லைனிங் பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு 1 மீட்டர் அளவுக்கு லைனிங் துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ லைனிங்கை வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ இது வந்துட்டு லைனிங் ப்ளவுஸுன்றதால இங்கே இல்லை 1/2 இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணதை ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட ஒயரை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட தையல் வருது இல்லை, அந்த தையல்கிட்டையும் இங்கே இடுப்பு பக்கம் நம்ம டாட் பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த பக்கமாக நல்லா இழுத்து வச்சுட்டு ப்ளவுஸோட ஒயரை வந்துட்டு எடுத்துக்கலாம். தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ரெடி அளவு. இந்த 1/2 இன்ச்சு நம்ம வந்து தையல் விடுவோம்ல, அது வந்து விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த ரெடி அளவுக்கு நம்ம இங்கே வச்சுருக்கோம்ல, மார்க் போட்டிருக்கோம்ல, அங்கேருந்து ப்ளவுஸை வச்சுட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இங்கே தையல் வருது. தையல் வர்ற இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு உள்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே ஷோல்டர் பக்கம் தையல் வர்ற இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு வந்துட்டு வெளி பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு ஆயிடுச்சு. ஷோல்டர் வந்து மார்க் பண்ணியாச்சு, கழுத்துக்கும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆம்கோல்கிட்ட இந்த தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். 1/2 இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே இடுப்புக்கிட்ட இப்போ இந்த ரெடி அளவுக்கு நம்ம அப்படியே வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துருக்கோம். இது வந்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம் ப்ளவுஸை. இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மேல் பக்கமாக டாட் வச்சு மார்க் பண்ண பாருங்க, அந்த அதுலேருந்து நம்ம வந்துட்டு இந்த லைனை வந்து போடணும். இது வந்துட்டு ரெடி அளவு. நம்ம 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டால அங்கே தான் வந்து லைன் வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ இங்கத்துல வந்து நம்ம டாட் பிடிப்போம்ல, அங்கே வந்து 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் அளவுக்கு நான் வந்துட்டு தையலுக்கு வந்து விட்றேன்.
இப்போ ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்கன்னா பின்பக்கம் வந்துட்டு சுருக்கம் எதுவுமே வராது. அதனால் 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வா. இப்போ வந்துட்டு ஆம்கோலும் வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ பின் கழுத்து உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு 10 இன்ச்சு வைக்கிறேன். இங்கத்துலேருந்து கழுத்துக்கு எவ்வளோ இருக்குது? 2 இன்ச்சு இருக்குது. நான் வந்துட்டு இங்கே 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணுறேன். ஏன்னா கழுத்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும் பின்னாடி. இது வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பாக வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பின்பக்கம் வந்துட்டு இவ்வளோ ப்ராடு வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மேல் பக்கம் எவ்வளோ அகலம் வச்சிங்களோ 2 இன்ச்சு வச்சிங்களோ அதே மாதிரியே கீழே 2 இன்ச்சு வச்சு இது வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக நல்லா அழகாக வரும். இப்போ பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்துட்டு முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.